தட்டார்மடத்தில் உதயநிதி ஸ்டாலினின் 48வது பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு 48 கிலோ எடை கொண்ட மெகா சைஸ் கேக் வெட்டி திமுகவினர் கொண்டாட்டம்.
தலைவர் தளபதி ஸ்டாலின், கழக இளைஞரணி செயலாளர் தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின்.
தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் அருகே உள்ள தட்டார்மடம் பகுதியில் தெற்கு ஒன்றிய திமுக சார்பில் உதயநிதியின் 48வது பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு 48 கிலோ எடை கொண்ட மெகா சைஸ் கேக் வெட்டி கொண்டாடும் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இந்த நிகழ்வில் ஒன்றிய செயலாளர் பாலமுருகன் கலந்து கொண்டு தூய்மை பணியாளர் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினர்களுக்கு மலைக்கோட்டு வழங்கினார். தொடர்ந்து பட்டாசு வெடித்து கொண்டாடப்பட்டது.
தமிழக துணை முதல்வர், கழக இளைஞரணி செயலாளர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளை ஒட்டி தட்டார்மடத்தில் சிறப்பாக ஒரு பிறந்த நாளை கொண்டாட வேண்டும் என்று சிறப்பாக ஏற்பாடு செய்துள்ளோம். இந்த பிரதமருக்காக அந்த விளையாட்டுத்துறை அமைச்சர் யாரு இருக்கான்னு கேட்டால் தெரியாதுன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி தான் இருக்காரு அவரு. அவர் பேர் அனுராக் தாகூர் சிங்னு சொல்றாங்க. ஆனா எந்த ஒரு விளையாட்டுக்கோ எந்த ஒரு இதுக்கும் எந்த ஒரு ஊக்குவிப்போ எதுவுமே கிடையாது. இன்னைக்கு நம்ம தமிழக அமைச்சர், விளையாட்டு நலத்துறை அமைச்சர் விளையாட்டு வீரர்களுக்கு வேலை வாய்ப்புலையும் சரி கல்வியிலையும் சரி 3% இதை கொடுத்துருக்காரு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.